Hello friend, welcome to A J Land Promoters. நம்ம இன்றைக்கி DTCP அப்ரூவல் வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் என்ஜிஓ காலனி. இந்த என்ஜிஓ காலனிக்கு நம்ம நாகர்கோவிலின் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில் செட்டிக்குளம் பீச் ரோடு வல்லன் குமரன் உள்ள என்ஜிஓ காலனி. நம்ம இப்போ பார்க்குறது தான் அந்த சேல் கொண்டு வந்துருக்க வீட்டு மனைகள். இந்த வீட்டு மனைக்கு வந்து நமக்கு இருபத்தி நாலு அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை மூணு சென்ட் நாலு சென்ட் வச்சு நமக்கு பிரித்து வாங்கலாம். இந்த வீட்டு மனைக்கு தண்ணி வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, எல்லா சகல வசதிகளும் நிறைந்த இடத்துல தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு அருகிலே நமக்கு வந்து சர்ச்சு, கோவில், ஸ்கூல், காலேஜ் எல்லாமே மிக அருகில் இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு நமக்கு ஒன்பதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த வீட்டு மனை உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.